போதை மாத்திரை, போதை பழக்கத்தை, போதை பொருட்களை வித்துட்டு இருக்க ரொம்ப நாள். இது எல்லாருக்கும் யாருக்கும் தெரியாம இருக்குமா என்ன? எல்லாருக்கும் தெரியுதாங்க. இப்படிப்பட்டவர்கள் தான் திமுகவில் இருக்கின்றார்கள். அதனாலதான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அதனாலதான் திமுக இவங்க இது போன்றவர்கள்லாம் அங்க ஒரு அதாவது காவல்துறைக்கு தெரியாம யாராவது ஒரு கஞ்சா பொருளை விற்க முடியுமா? முடியுமா? முடியாது, முடியாது. அப்போ எங்க பார்த்தாலும் சரளமா வித்துட்டு இருக்கிறாங்கன்னா அப்போ காவல்துறை துணையோடு, தமிழக அரசினுடைய துணையோடு தான் வித்துட்டு இருக்கிறாங்க. முதலமைச்சர் நினைச்சாருன்னா ஒரே நாள்ல இதை ஒழிக்கலாம். இப்ப என்கிட்ட அதிகாரம் இருந்ததுன்னா எல்லா மாவட்டத்தினுடைய எஸ்பியை நான் கூப்பிடுவேன், ஒரு மீட்டிங் கூப்பிடுவேன். எஸ்பி கிட்ட சொல்லிட்டு, நாளைக்கு உங்க எல்லையில யாராவது ஒரு கஞ்சா பொட்டலம் எல்லா போதை மாத்திரை யாராவது வித்தாங்கன்னா நீங்க சஸ்பெண்ட் பண்ணுவேன், உங்களை சஸ்பெண்ட் பண்ணிடுவேன்னு சொல்லிடுவேன் நான். அடுத்தது எஸ்பி என்ன பண்ணுவாரு? அன்னைக்கே வீட்டுக்கு போவாரு, ஆபீஸ்ல எல்லா டிஎஸ்பியும் கூப்பிடுவாரு. கூப்பிட்டு வச்சு, இங்க பாரியா சிஎம் சொல்லிட்டாரியா, எங்கேயாவது உங்க எல்லையில ஏதாவது ஒண்ணு இருந்ததுன்னா உன்னை நான் சஸ்பெண்ட் பண்ணிடுவேன். எஸ்பி சொல்லுவார். யார்கிட்ட? டிஎஸ்பி கிட்ட சொல்லுவார். டிஎஸ்பி அடுத்தது கீழே போய் அவர் மீட்டிங் வச்சுக்கிட்டு அங்க இருக்கிற இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு சொல்லுவார், யோ எஸ்பி சொல்லிட்டாரியா, சிஎம் சொல்லிட்டாரியா, வேணாயா, எங்கேயாவது மாட்டீங்க.